அன்பான நம் உறவுகள் அனைவருக்கும் ஆலத்தூர் களஞ்சியத்தின் பணிவான வணக்கங்கள். தமிழை சுவாசிப்போம், தமிழ்நாட்டை நேசிப்போம். இந்த காணொளியில் நாம் காண இருப்பது அற்புத வாழ்க்கை. அப்பன் உயிர்துளி கொடுத்து, அம்மை உயிரை சுமந்து, தொப்புள் கொடி உயிர் வளர்த்து, 10 மாதம் கருவறை இருட்டில் மூச்சு பயிற்சி கண்டு பூமியில் வெளிச்சத்தில் வந்து விழுந்த குழந்தை வித்தியாசமான உருவம் கொண்டு, வேற்றுமையான எண்ணம் கொண்டு, மனிதமான குணம் கொண்டு வளர்ந்து வாழ்ந்து நல்லதும் கண்டு கெட்டதும் கண்டு, சுகமும் கண்டு அவமானமும் கண்டு, ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வித்தியாசமான அனுபவம் கண்டு, இதுதான் உலகம், இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம் என்று தெளிவதற்குள்ளே விதி சதி செய்து இயற்கை மாற்றம் கொண்டு நாம் வாழ்கிறோம். உடலை வளர்த்து, அறிவை வளர்த்து, நட்பை வளர்த்து, எதிர்ப்பை வளர்த்து, கோழையை எதிர்த்து வீரத்தை வளர்த்து, படிப்பு கண்டோம், தினமும் பிடித்த உணவு உண்டோம், வேலை கொண்டோம், உழைப்பு கொண்டோம், பணம் கண்டோம், திமிர் கொண்டோம், ஆணவம் கொண்டோம், அறியாமை கொண்டோம், ஏளனம் கொண்டோம், எளிமை துறந்தோம், பழைய நிலையை மறந்து பணம் கண்டு புது வாழ்க்கையை வாழ்ந்தோம், பணம் கண்டு பாசம் என்ற வேஷம் கொண்டோம், மனைவி மக்கள் கண்டோம், பேர பிள்ளையை கண்டு பேரின்பம் கண்டோம். ஒரு நாள் அப்பன் உயிர் துளி வெளுத்து சாயம் போக, அண்மை கொடுத்த உயிர் போக, உணவு உண்டு வளர்த்த உடல் மட்டும் அனாதையாய் இடுகாட்டில் நெருப்பில் வாயில் போக, பெத்தவளும் வர தயாராக இல்லை, பெத்தவனும் வர தயாராக இல்லை, உள்ளத்தாலும் உடலாலும் இணைந்து வாழ்ந்த கட்டிய மனைவியும் வர தயாராக இல்லை, பெத்த சீர்மிகு பிள்ளை வர தயாராக இல்லை, பேரின்பம் அடைந்த 1000 முத்தம் நீ கொடுத்த பேரப்பிள்ளையும் உடன் வர தயாராக இல்லை. இவ்வுலகில் எதுவும் உடன் வர முடியாது என்று தெளிந்த நமக்குள் எதற்கு இந்த கேவலமான வஞ்சம், வக்கிரம், பொறாமை, ஏளனம், வரம்பு மீறிய பேச்சு, தகுதி மீறிய ஆசை? பொறாமையோடும் எளிமையோடும் நல்ல எண்ணத்தோடும் வாழ்ந்தால் போகும் பாதை கடைசியில் மோட்சத்தில் வழி வகுக்கும். உன்னுடைய உயிர் போனால் சகலமும் போனது. உடல் நெருப்போடு போனது, பணம் வீட்டோடு நின்றது, பாசம் சுடுகாட்டோடு போனது. கடைசி வரை யார் வருவார் என்று அறியும் ஆற்றல் எவன் அறிவான் அகிலத்தில்? அனுபவத்தோடு சேர்ந்த கர்ம வினையும் பாவமும் புண்ணியமும் கடைசி வரை வந்து சேர்ந்தது. சுடுகாட்டு வெந்தலில் ஒரு கை பிடி சாம்பல் மட்டுமே மிஞ்சியது. 60 வயசும் இல்லை, 100 வருடம் வாழ்வுக்கு மிச்சம். இவ்வளவுதான் வாழ்க்கை. நாம் வாழும் காலத்தில் போட்டியின்றி, பொறாமையின்றி, காமமின்றி, குரோதம் காட்டாமல், களவு செய்யாமல், பேராசை கொள்ளாமல், அடுத்தவரின் குடியை கெடுக்காமல் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். பிறரின் தவறை மன்னித்து பழகுங்கள். தன்னிடம் ஆயிரம் கரைகள், ஆயிரம் குறைகள், அவற்றை நீக்க முயற்சிங்கள். பிறரை பழிக்காதீர்கள். நல்ல வண்ணம் வாழலாம், வாழ்வில் வளம் பெறலாம். இதனை நாம் சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.